வணக்கம் நான் இந்த மண்ணில் இருந்து துவங்குகிறேன் வறண்டு கிடந்த இந்த பூமியிலே என் பூட்டன் ஊற்று நீரை கண்டுபிடித்து தண்ணீர் தந்தான் என்னுடைய கொள்ளுப்பாட்டன் அந்த தண்ணீரிலே இந்த மண்ணிலே விவசாயத்தை தந்தான் என்னுடைய முப்பாட்டன் விவசாயம் செய்து இந்த குடிமக்களுக்கு மூன்று வேளை சோறுக்கு வழிவகை செய்தான் என் பாட்டன் ஏதோ ஒரு தொழிலை இந்த மக்களுக்கு கற்றுத்தந்தான் என் அப்பன் இந்த குழந்தைகளுக்கு கல்வி போதித்தான் இதோ ஒரு வழிபோக்கனாக பெரம்பலூர் மண்ணிலே இருந்து நான் சொல்லுகிறேன் மானம் காக்கும் மண்ணின் மைந்தர்களாக கல்வியில் சிறந்த பெரம்பலூர் என்று பேரெடுத்து தந்த மாணவ மாணவிகளுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து நான் என்னுடைய உரையை துவங்குகிறேன் என் தோழமைகளே நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து ஊற்றோகும் கண்ணீரால் உடல் நனைந்து நனைந்து நித்தம் நித்தம் அறிவு கொழுந்து வர வேண்டும் என்பதற்காக அன்பு பரவசப்பட வேண்டும் என்பதற்காக எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் நாடி செல்லுகின்ற நற்றமிழர் கூட்டமாக இதோ தமிழகத்திற்கு பெரம்பலூர் அடையாளம் காட்டுகிறது என்பதற்காக இந்த பரம்பலூர் மண்ணிலே நான் இதற்கு முயற்சி எடுத்த பப்பாசி நிறுவனம் உட்பட மாவட்ட ஆட்சியர் நிர்வாகத்திற்கு என்னுடைய பணிவாட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன் நான் ஒரு பறவையை சொல்றேங்க ஒரு பறவை இருக்குது வானத்தினுடைய நீளம் அதற்கு தெரியும் பறந்து கொண்டே இருக்கும் கடல் விட்டு கடல் போகும் கண்டம் விட்டு கண்டம் போகும் தேசம் விட்டு தேசம் போகும் இன்னொரு பறவை சொல்லட்டுங்களா அந்த பறவைக்கு நீளமும் தெரியும் அகலமும் தெரியும் பறந்து கொண்டிருக்கிற பொழுது மழை மேகம் வந்தால் மழையில் நடைந்து விடாமல் மேகத்திற்கு மேலே சென்று பறந்து காட்டுகின்ற அந்த ஆகாய அரசன் நான் உங்களுக்கு இப்ப அறிமுகப்படுத்திட்டா சொல்றேன் பாருங்க தமிழகத்தினுடைய எல்லா திசைகளிலும் தன்னுடைய பேச்சாலும் சிந்தனை கலந்த எழுத்தாலும் கட்டி போட்டு வைத்திருக்கிற பாபரும் ஆற்றல் படைத்த மொழி அரசி பர்வின் அவர்கள் எனக்கு பின்னால் பேச போகிறார் ஆழ்ந்த அரசியல் அனுபவம் பெற்ற இலக்கிய செல்வர் எனக்கு பின்பாக பேசப் போகிறார் நான் எதுக்கு நிற்கிறேன் தெரியுங்களா எனக்கு இன்னொரு பேர் இருக்குங்க என்ன மந்திரக்காரன் சொல்லுவாங்க என்னுடைய சொல் உங்களுடைய செவியிலே நுழைந்து இதயம் கலந்து உணர்விலே நிலைத்துவிட்டு சிந்தையிலே நின்று விடுமாயானால் இதோ இந்த மந்திரக்காரன் சொல்லுகிறேன் ஒரு சிக்கலுக்கு தீர்வு காணப்படாமல் உறக்கம் வராமல் பெரம்பலூர் அந்த பேச்சாளன் வந்து சொல்லிவிட்டு போனானே அது தீர்வாக இருக்கும் என்ற சொல்லி இந்த சபையிலே நான் ஒழிப்பதற்கு தயாராக இருக்கிறேன் செவியினுடைய வேலை சொற்களை பொறுக்கி எடுத்துக் கொள்வது வந்து விடுகிற சொற்களை பொறுக்கி எடுத்துக் கொள்வதற்கு நீங்கள் தயாராக இருங்கள் நண்பர்களே ஒருத்தர் பைத்தியமாகி குணமானவரை கேட்டான் என்னங்க ரெண்டு மாசமா பைத்தியமாக இருந்தீங்களே யாருமேவா உங்களை கண்டுபிடிக்கல உங்கள் பொண்டாட்டி கூடவா தெரியலன்னு அவன் சொன்னங்க நான் எல்லாம் காதில் ப்ளூடூத் போட்டுட்டு பேசி நிற்கிறேன்னு நினச்சிட்டு இருந்தாங்க நான் பைத்தியம் என்று என்னை யாரும் கண்டு கொள்ளவில்லை என்று சொன்னார்கள் இதில் நகைச்சுவை இருக்கிறதோ இல்லையோ இந்த நாட்டினுடைய நிலை இருக்கிறது ஒரு புத்தகத்தை திறந்து படிப்பதற்கு ஒரு புத்தகத்தை வாசிப்பாளன் ஒருவன் வாசித்து அதை சொல்லுவதை கேட்பதற்கு இன்றைக்கு தமிழகத்தில் யாரும் இல்லை என்கிற காரணத்தினாலே தானே வழக்கும் வாசிக்கும் பழக்கத்தை வழக்கப்படுத்துவதற்காக தமிழக அரசு இதை நடத்தி கொண்டிருக்கிறது தோழர்களே கடல் தான் நமக்கெல்லாம் உதாரணம் கடல் பறந்து விரிந்த கடல் இருக்க அது என்ன செய்யும்னா அலைகளை தொடர்ந்து புதிய புதிய அலைகளை தந்து கொண்டே இருக்கும் பழைய அலை வீழும் மீண்டும் ஒரு புதிய அலை உருவாகி ஆர்த்து எழுந்து பின்பு கரைந்து அதுவும் வீழும் ஆனால் புதிய புதிய அலைகளாக அது ஏன் விழுந்து கொண்டே இருக்கிறது ஏன் தோன்றிக் கொண்டே இருக்கிறது என்பதை வர்ணித்துவிட்டு இந்த உலகில் வாழும் மனிதர்களுக்கெல்லாம் மாந்தர்களுடைய ஒழுக்கத்தையும் மாந்தர்களுடைய வழிநடத்தையும் எழுதிவிட்டு போன ரஜினி சொன்னான் கடல் இத்தனை காலம் ஏன் உயிரோடு இருக்கிறது என்றால் அது தன்னுடைய நிலப்பரப்பை தற்காத்துக் கொள்வதற்காக புதிய புதிய அலைகளை தளபதி போல அது ஏறிவிட்டுக் கொண்டே இருக்கிறதே என்று சொன்னான் என்றால் எவன் ஒருவன் மனதிலே புதிய சிந்தனை வருகிறதோ எவன் ஒருவன் மனதிலே புதிய வாழ்க்கை முறை பற்றிய எண்ணம் வருகிறதோ எவன் ஒருவன் தன்னுடைய புதிய பாதையை நான் அணிவகுத்துக் கொள்வதற்காக அந்த படையினுடைய தளபதியாக சிப்பாயாக நான் இருப்பேன் என்று சொல்லுகிறானோ அவன்தான் புதிய விரும்பி வருகிறான் என்று இலக்கியங்கள் சொல்லுகிறது சிந்தனையாளர் இருக்கின்ற காரணத்தினால் நான் பேரறிஞர் அண்ணாவை ஒப்பிட்டு பேசுகிறேன் ஒரு பேரறிஞர் அண்ணா அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசினார் அது இல்லைங்க ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் நடக்கும் போர் நடக்கிற பொழுது மைண்ட்ஸ் அண்ட் ஸ்வீப்பர்ஸ்னு ஒரு ஸ்குவாடு முன்னாடி போவான் நம்ம ஊரில் டிராக்டருக்கு பாருங்கள் அது மாதிரி அந்த டிராக்டர் என்ன பண்ணும் காட்டுக்குள்ளே இருக்கிற முள் செடி கொடி எல்லாத்தையும் உடச்சிக்கிட்டு போய்கிட்டே இருக்கும் பாம்பு இருந்து கொத்தினால் அந்த போர் வீரன் சாகத்தான் வேண்டும் அப்படி கிளீன் பண்ணிட்டு போன உடனே பாதை அமைக்கிறவர்கள் போவார்கள் அவர்களுக்கு பெயர் ஸ்வீப்பர்ஸ் அவர்கள் என்ன செய்வானுங்கன்னா எந்த இடத்திலாவது மண்ணிலே குண்டுகள் புதைத்து வைக்கப்பட்டிருக்கிறதான்னு பார்த்துக்கிட்டே போவாங்க அது வடித்தாலும் அவன் முடிஞ்சிடும் அப்படி செப்பனிட்டு தந்த பாதையிலே தான் போர் வீரர்கள் வெற்றி பெறுவார்கள் இந்தியா பலமுறை வெற்றி பெற்ற பொழுது போரிலே வெற்றி பெற்ற தளபதிகள் எல்லாம் பரிசுகளை வாங்கி குவித்தார்கள் செய்தித்தாள்கள் ஊடகங்கள் எல்லாம் அந்த இந்திய தேசத்தினுடைய போர் வீரர்களை புகழ்ந்தது பேரறிஞர் அண்ணா இப்படி முடிப்பார் அந்த இருந்தவர்களை யாருக்கும் தெரியாது ஆனால் அவன்தான் பழையவனவற்றை எல்லாம் நீக்கி புதிய பாதையை போற்று தந்தவன் அவன்தான் இந்த குலத்தினுடைய தாய் அவன்தான் இந்த குலத்தினுடைய தந்தை அவன்தான் இந்த தேசத்தினுடைய குரு அவன்தான் இந்த தேச மாந்தர்களை காக்கின்ற தெய்வம் என்று முடித்த பொழுது என் அருமை மக்களே நான் சொல்லுகிறேன் தாயினும் சிறந்த கோவிலும் இல்லை தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று சொன்ன பழைய சொல்லை நாளை காலை நீங்கள் ஓதி பாருங்கள் அது புதிய மந்திரமாக புதிய எழுச்சியாக புதிய கருத்துருவாக உங்களை வந்து சேரும் என்பதற்காக நான் இதை சொன்னேன் பள்ளி மாணவர்களுடைய பாடத்திட்டத்தில் இருக்கிற ஒரு குழப்பம் நான் சொல்லுகிறேன் நான் ஏன் புதிய என விரும்பு என்ற தலைப்பை உங்களுக்கு சொன்னேன் என்றால் இதோ என்னுடைய மாணவ குழந்தைகள் இருப்பதற்காக உங்களுக்காக நான் ஒன் எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோரி நவ் ஆமை கதை தெரியும் தானே எத்தனை பேருக்கு தெரியும் இப்ப கேளுங்க இப்ப கேளுங்க சரவண நேர்பாட்டிலே வந்து நிற்கின்ற இந்த வழிபோக்கு சொல்லுகிற கதையை கேளுங்கள் ஒரு முயல் இருந்தது ஒரு ஆமை இருந்தது ரெண்டுக்கும் போட்டி நடந்தது முயல் பலசாலி நல்லா ஓடும் ஆனா தூங்கிடுச்சு யார் ஜெயிச்சது ஆமை ஜெயித்து விட்டது என்று சொல்லி சொல்லி உங்களுடைய இலக்கிலிருந்து நீங்கள் முன்னேறாமல் உங்கள் தடுத்து விட்டார்கள் இதோ நான் புதிய விரும்பி ஒரு புதிய பரிணாமத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன் அந்த ஒரு ஆமை தானே ஜெயிச்சது இப்ப முயல் தூங்கலைன்னா ஆமை ஜெயிக்க முடியுமா முயலினுடைய சோம்பேறி தனத்தினாலும் இதில் ஆமைக்கு ஸ்பெஷல் எஃபர்ட் எதுவுமே கிடையாது முயலினுடைய சோம்பேறி தனத்தினால் ஆமை வெற்றி பெற்றது இந்த கதையை அதோடு நிறுத்தாதீர்கள் முயலுக்கும் ஆமைக்கும் மீண்டும் ஒரு முறை போட்டி நடந்துச்சு முயல் சொல்லுச்சு நான் தூங்கும் போது நீ என்னை ஏமாத்திட்ட இப்ப நான் தூங்க மாட்டேன் வா போட்டி வச்சுக்கலாம் ஆமை பார்த்துச்சு சரி ஓகே போட்டி வச்சுக்கலாம் என்னன்னா ஒரு ஆற்றங்கரைக்கு கொண்டு வந்து நிறுத்துச்சு இந்த அந்த கரைக்கு போகணும் இதுதான் போட்டி முயல் ஓகே போட்டி ஆரம்பிச்சதுங்களா ஆமை தண்ணியில் வேகமாக நீந்தி அந்த கரைக்கு போயிடுச்சு நீந்த முடியல இந்த முறை ஆமை வெற்றி பெற்றது இப்போ நமக்கு இந்த கதை சொல்லுகிற தத்துவம் என்ன ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இடத்துல ஜெயிச்சிட முடியும் தாய்மார்களுக்கு நான் சொல்லுகிறேன் உங்கள் குழந்தைக்கு ஓவிய திறமை இருந்தால் அவன் மிகச்சிறந்த ஓவியனாக வருவான் அவனை உற்சாகப்படுத்துங்கள் அவனுக்கு போய் கணக்கு குழந்தை கொடுத்து இருக்கிறது என்று பாருங்கள் என்று அரிஸ்டாட்டில் சொன்ன ஒரு தத்துவத்தை மிக சுருக்கமாக சொல்லுகிறேன் அவன் எழுத்தாளனாக அவன் பேச்சாளனாக அவன் சிந்தனையாளனாக அவன் ஒடிவமைப்பாளராக அவன் சிலை வடிக்கிறவனாக அவன் புத்தகம் எழுதுகிறவனாக இந்த நாட்டினுடைய அரசியல் தத்துவத்தை புரட்டிப்படக்கூடிய எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம் அவன் கை விரலின் நுனியில் எது இருக்கிறது என்பதை கூர்ந்து ஆராய்ந்து பழக தவறுகிற தந்தையும் தாயும் தான் இந்த சமத சீர்கேடுக்கு பொறுப்பு என்று சொன்னானே அதை தான் இந்த கதை சொல்லுகிறது சரி கதை இப்படி முடிஞ்சிருச்சான்னா அப்படி முடியலங்க இப்போ முயல் சொல்லுச்சு இங்க பாரு தண்ணில உனக்கு பலம் அதிகம் பாதை லட்சம் தூங்குன அதே பாதையில் வச்சு ரைட் ஓகே இப்பவும் போட்டி நடந்தது இப்ப யார் ஜெயிச்சிருப்பாங்க பாதையில் வேகமாக ஓடக்கூடிய முயல் வெற்றி பெற்றது ஆமை தோற்றது முயலுக்கு ரொம்ப சந்தோஷம் தான் நிற்க வேண்டிய களம் எது என்று தெரிந்த ஒருவன் அவனை நீங்க எப்படி கொண்டோர் தெரியுங்களா அவன் சிவில் சர்வீஸ் தான் எழுத போகிறான் அப்படின்னா நீ பிசிக்ஸ் எடுன்னு அவனை கட்டாயப்படுத்தக்கூடாது அவன் பிஹெச்டி தான் படிக்கப் போகிறான் என்றால் அவனை நீ லிட்ரேச்சர் எடுன்னு சொல்லக்கூடாது யாருக்கு எந்த பாதை என்பதை முயலும் ஆமையும் நமக்கு சொல்லிக் கொடுத்தது முயல் இப்பொழுது வெற்றி பெற்று விட்டது முயல் சொல்லிச்சு ஓகே நான் ஜெயிச்சிட்டேன் நீயும் ஜெயிச்சிட்ட போட்டி வானாம் அருமைக்குரிய நண்பர்களை இப்போ ஆமை திருப்பியும் சொல்லிச்சு இல்லை இல்லை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னொரு போட்டி நடத்தும் பாதையிலையும் ஆற்றுலேயும் ஒரே சமயத்தில் கிடக்கணும் அப்போது முயல் சொல்லிச்சு ஃபஸ்ட்டு பாதையில் போயிடலாம் ஆமை சொல்லிச்சு இல்லை இல்லை ஃபஸ்ட்டு ஆற்றுல போயிடலாம் ரெண்டுத்துக்குள்ளே சண்டை அப்போ அந்த வழியாக ஒரு சிங்கம் வந்தது சிங்கம் சொல்லிச்சு இங்கே பாரு உனக்கு தரையில் நல்லா நான் ஓட தெரியும் அதுக்கு தண்ணியில் நல்லா ஓட தெரியும் தரையில் ஓடும்போது உன் முதுகில் ஆமையை ஏற்றிக்க தண்ணியில் ஓடும்பொழுது ஆம முதுகில் முயல் ஏறிக்கிட்டோம் ரெண்டு பேரும் ஒன்றாக போனால் வெற்றியடைவீர்கள் என்று சொன்னார்கள் இந்த இடத்திலே புதியன விரும்பு என்ற தலைப்பை நிறுத்திவிட்டு நான் சொல்லுகிறேன் பத்து பதினைந்து வருடமாக பெரம்பலூர் மண்ணை நான் கூர்ந்து கவனித்துக் கொண்டு வருகிறேன் சிங்கமாக ஒரு மாவட்ட ஆட்சியர் இருந்து மாணவ மாணவி என்கின்ற முயலையும் ஆமையையும் வெற்றி பெற செய்து வைத்துக் கொண்டிருக்கிறார் இன்றைக்கு கல்வி மனம் கமழும் பூமியாக இந்த மாவட்டம் வந்திருக்கிறது என்றால் உங்கள் துணை பேருக்கும் இதோ இலக்கியம் பேசுகிறேன் சொல்லுகிறேன் வாழ்க வாழ்க நீங்கள் பல்லாண்டு வாழ்க மாபெரும் சபையில் நீங்கள் நடந்தால் ஒரு மாற்று குறையாத தங்கம் இந்த பெரம்பலூர் மக்கள் என்று போற்றி புகழகிறோம் உங்களை வாழ்த்தி தொடங்குகிறேன் உங்களுக்கு நான் இன்னைக்கு சொல்லி கொடுத்துட்டு போறேன் எது முக்கியம் இதே ஆடாதீங்கன்னு சொன்னா புரியாது ஒரு கவிதை சொல்லட்டுமா பெருசா மழை பெஞ்சு ஓஞ்ச பிறகு என்னங்க கத்தும் தவளை கத்தும் இப்ப நான் கவிதை சொல்றேன் பாருங்க பெருமழை ஓய்ந்தது கத்தியது தவளை கண் விழித்தது பாம்பு முடிஞ்சிருச்சிங்களா பாம்புக்கு அன்னைக்கு தவளை இரையாகிவிடும் தன்னுடைய வாயால் தன்னுடைய சொல்லால் நாம் ோம் என்கின்ற உண்மை தெரிகிற பொழுதுதான் உங்களுக்கு மௌனம் புதியதாக வந்து சேருகிறது எந்த மௌனம் புதியதாக வந்து சேருகிறது உன் முப்பாட்டன் மாதத்தில் ஒரு நாள் நீ மௌன விரதம் இரு என்று சொல்லி கொடுத்த பொழுது உதாசீனப்படுத்தினீர்களே அந்த பழைய மௌனம் என்று புதியதாக உங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது என்றால் இந்த கவிதை உங்களுக்கு அதை எடுத்து காட்டுகிறது என்றால் வாசிக்கிற பழக்கம் உங்களை புத்தனாக மாற்றும் உங்களுக்குள்ளும் ஒரு புத்தகன் இருக்கிறான் ஒரு புத்தகம் இருக்கிறது அதை மற்றவர்கள் திறந்து படிக்கவும் நீங்களே படிக்கவும் கவிதைகள் வாய்த்திருக்கிறது என்பதை தான் நான் சொல்லுகிறேன் சொல் வந்து ரொம்ப புனிதமான சொல்லுங்க சுல்தானா அவர்கள் சொல்லுவார் நாங்கள் வெளி தேசங்களிலே பயணப்படும் பொழுது விரும்புகிற ஒருவனே வெற்றி பெற்று விடுகிறார் முயற்சியை செய்ய வேண்டாம் என்று சொல்லுவார் அறம் செய்ய விரும்ப அந்த அறம் செய்வது அறம் என்றால் என்ன என்கின்ற ஒரு சொல்லை நீங்கள் அப்படியே மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் விரும்பு என்று பாரதி ஔவையார் ஒரு ஆத்தி எழுதினார் பாரதியார் ஒரு ஆத்திச்சுடி எழுதினார் பாரதிதாசன் ஒரு ஆத்திச்சுடி எழுதினார் அதன் பிறகு நா பிச்சமூர்த்தி காலம் வரை முப்பத்தி மூணு தமிழறிஞர்கள் ஆத்திச்சூடி எழுதியிருக்கிறார்கள் அந்த ஆத்திச்சூடிகளில் எல்லாம் இந்த இருவரும் மட்டும்தான் விரும்பு என்ற ஒரு சொல்லை வைத்திருக்கிறார்கள் நீங்கள் எதை விரும்ப போகிறீர்கள் பரமம்சர் சொல்லுகிறார் நண்பர்களே மலர் எங்கோ மலர்ந்திருக்கிறது அது மொட்டை விழும் நேரம் எப்படி வண்டுக்கு தெரிந்தது என்று உலகுக்கு தெரியாது வண்டுடைய விருப்பம் பூவின் மேல் அது போய் பூவை சேர்ந்து விடுகிறது மேகம் எப்போது விலகும் என்பது காற்றுக்கு தெரிவதில்லை காற்று எப்போது தன்னை அலைக்கிழிக்கும் என்று மேகத்துக்கு தெரியவில்லை ஆனால் இரவு வருகிற பொழுது விருப்பமாக நிலவு வந்து விடுகிறது உங்களுக்கு எது வாய்க்கும் என்று இறைவன் வகுப்பதில்லை தாய் தந்தையர் தருவதில்லை நான் எதுவாக போகிறேன் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அப்பொழுதே அது உங்களுக்குள் வந்து விடுகிறது என்று பரமம்சர் சொல்லுகிற பொழுது நீங்கள் புதியனையை நோக்கி உங்களுடைய பாதையை நடந்து கொண்டே இருங்கள் ரொம்ப சாதாரணமா சொல்றேங்க நம்ம ஊர்ல குளம் இருக்கும் ஏரி இருக்கும் அல்லது ஒரு காலத்தில் இருந்திருக்கும் நீங்கள் அந்த ஏரி தண்ணீரில அந்த கரையில நின்று பார்க்கிற பொழுது நீங்கள் பார்க்கிற அத்தனை தண்ணீரும் புதிய தண்ணீராக நேற்று பெய்த மழையில் நிரம்பிய தண்ணீராக இருக்கும் இதோ இப்ப அந்த குளத்தில் இறங்குங்க அந்த ஏரிக்கரையில் உங்களுடைய கால பதியுங்க நீங்கள் பதித்த இடத்தில் இருக்கிற நீர் பழைய நீர் ஆனால் மீதமுள்ள நீரெல்லாம் புதிய நீர் நீங்கள் பார்ப்பதற்கு புதிது புதிதாக இருக்கிறது என்கிற பொழுதுதான் அப்துல் ரஹ்மான் ஒரு கவிதையிலே சொன்னார் சிலைகளை பார்த்து பார்த்து எதற்கு சொக்கி போகிறீர்கள் வடிப்பதற்கு ஆயிரம் ஆயிரம் மலைகள் இருக்கிறது மலைகளை நீங்கள் சொந்தமாக்கி கொள்ளுங்கள் என்று சொன்னார் இதோ நான் சொல்லுகிறேன் புதிய புதிய மலைகள் உங்களுக்குள்ளே இருக்கிறது அதற்குள்ளிருந்து சிற்பத்தை வடித்து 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 இந்த தேசத்திற்கு தரக்கூடிய மாமனிதர்களாக நீங்கள் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பயிற்சி பட்டறைகள் இந்த கைத்தட்டுறது இருக்குது பாருங்கள் அதில் ஒரு ஆபத்து இருக்குதுங்க அது என்னென்னா ஒரு கொசுக்கு ஒரு கொசு பிறந்துச்சுங்க கரெக்டு தானே நான் சொல்கிறது ஒரு கொசுக்கு ஒரு கொசு பிறந்துச்சுங்க அந்த குட்டி கொசு அம்மா தூங்கும்போது அப்படியே லைட்டாக அப்படியே பறந்து வந்துச்சு அம்மா எழுந்து பார்த்துச்சு ஐயோ நம்ம மகனை காணுமேனு யோசித்த நேரத்தில் அந்த கொசு வந்துருச்சு ஏண்டா மகனே எங்க போனேன் அப்படின்னு அம்மா சும்மா அப்படியே அந்த தெரு வரைக்கும் போயிட்டு வந்தோம்மா என்னடா நடந்துச்சு அம்மா நான் நல்லா பறக்குறேன்னு அவங்கவங்க கைதட்டி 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 பயங்கரமா ரசிச்சாக அந்த கொசுவிற்கு தெரியவில்லை எந்த கைத்தட்டலில் நம்முடைய உயிர் போகப் போகும் என்று எந்த மந்திரக்காரனுக்கு தெரியும் எந்த கைத்தட்டலில் நீங்கள் என்னை உயர்த்து விடுவீர்கள் என்று அதாவது டெக்னிக் அப்படின்ற ஒரு ஆங்கில வார்த்தை இருக்குது பாருங்க அந்த வார்த்தையை இரண்டு வார்த்தைகளால் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் டெஸ்பட்டிஸ்ட் என்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் குறித்துக் கொள்ளுங்கள் ஆசிரியர் பெருமக்கள் இருந்தால் மாணவர்கள் அதை டிக்ஷனரியிலே பார்த்து பொருள் தெரிந்து கொள்ளுங்கள் வல்லரபிள் என்கின்ற ஒரு வார்த்தையை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் இப்பொழுது நான் சொல்லுகிறேன் டெஸ்பட்டிசம் என்றால் கொடுங்கோல் தன்மை வல்லரபுல் என்றால் உணர்ச்சி பூர்வமான தன்மை உங்களுக்கு சொல் எப்படி இருக்கணும் தெரியுங்களா செயல் எப்படி இருக்கணும் தெரியுங்களா கொடுங்கோல் தன்மை உடையதாக இருக்க வேண்டும் இதை தவறு என்று அன்பு கூர்ந்து எந்த ஆசிரியர்கள் சொன்னார்கள் என்றால் மாணவர்களே நெஞ்சு நிமிர்த்தி சொல்லுங்கள் முதல் முறையாக ஆசிரியரே நீங்கள் தவறிருக்கிறீர்கள் சொல்லி வேண்டும் சுடர் விளக்கின் ஒளியாய் அது மங்காது பரவி சென்றிட வேண்டும் பரவி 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 வானின் சூரியன் ஒளியை அமைத்து ஐயோ நான் தோற்றேன் என்று சூரியனும் மறைந்த பின் மெல்ல நான் முயற்சி செய்கிறேன் என்று நிலவு வந்தால் அதையும் தோற்கடு வளரும் அறிவு ஒளி எனக்கு வேண்டும் அது புதியதாய் வேண்டும் என்றான் பாரதி இந்த புதிய ஒளி உங்களுக்கு வேண்டும் அது எதுவாக இருந்தாலும் சூரியனை காட்டிலும் காட்டிலும் சந்திரனை என் சிந்தையில் இருக்கிற ஒளி இந்த தேசத்தை புதிதாக நிர்மாணிக்கும் மாணவர்களே திரும்பவும் நான் உங்ககிட்டதான் வரேன் நான் ரொம்ப சீரியஸா பாரதியாரை பற்றி பேச வேண்டும் என்று நினைத்தேன் சார் எப்போ முடிக்கணும்னு சொல்லுங்க நான் கரெக்டா முடிச்சிருவேன் பூனையும் ஒரு கோழியும் நண்பர்களாக இருந்தார்கள் அது அது வேண்டாம் ஒரு பூனையும் ஒரு எலியும் நண்பர்களாக இருந்தார்கள் என்ன காரணம்னா ஒரே வீட்டில் அவங்க வசித்தாங்க ஒரே வீட்டில் வசிச்சதுனால நம்ம எஜமான் போன பிறகு என்ன இருக்கோ அதை திருடி தின்னுக்குவோம் நமக்குள்ள சண்டை வேணான்னு இப்படி சண்டை இல்லாமல் சமாதானமாக இருந்த காலத்தில் எலி வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போச்சு எதுக்கு போவோம் சொல்லுங்க நம்மளாம் அம்மா வீட்டுக்கு எதுக்கு போவோம் சொல்லுங்க பிரசவத்துக்கு எலிக்கு இப்போ ஒரு குழந்தை பிறந்துருச்சு எலி குழந்தையோட வீட்டுக்கு வந்துட்டு இருக்கு பூனை அலற சத்தம் கேட்குது எலி பார்க்குது இது என்ன இது என்னுடைய தோழனாச்சு அவனுக்கு என்ன ஆபத்துன்னு பார்த்தா வேடன் ஒரு வலையை விரித்து வச்சுருக்கான் அந்த வலையில் அந்த பூனை மாட்டிக்குச்சு அது கத்துது எலி வந்து நேராக கிட்ட வந்து பூனை கிட்ட சொல்லிச்சு ஐயோ என்ன இப்படி ஆயிடுச்சு நான் பிள்ளைப்பத்துக்கு போயிருந்தேன் பை பை இவன் தான் என்னுடைய மகன் ராகேஷ் வச்சிருக்கேன் சொல்றியே வேட என்ன தூக்கிட்டு போயிருவான் எப்படியாச்சு பண்ணுச்சு கூர்ந்து கவனிக்க வேண்டும் குழந்தைகளே எலி என்ன பண்ணுச்சு அம்மா எலி அந்த வலையை கடிச்சுது கடிக்கும்போது பூனை ஒரு வார்த்தை சொல்லிச்சுங்க சீக்கிரம் சீக்கிரம் எனக்கு ரொம்ப பசிக்குது சீக்கிரம் சீக்கிரம் எனக்கு ரொம்ப பசிக்குது புளிக்கு எலிக்கு இப்போ உரைச்சிது சீக்கிரம் சீக்கிரம் வேடன் வருவான்னு சொல்லிட்டா அறுத்து விட்டால் இதை தப்பிக்கும் சீக்கிரம் சீக்கிரம் எனக்கு பசிக்குதுன்னா என்ன செய்யும் குட்டி எலியை தின்னுடும் இப்போ இது கடிக்குது வலைய பிரிக்கிற மாதிரி கடிக்குது குட்டி எலிக்கு புரியல அம்மா அம்மா நானும் ஹெல்ப் பண்ணுறோம்மா வேக வேகமாக கடிக்குது குட்டி எலியை ஒரு அற விட்டுச்சு எதுவும் செய்யக்கூடாது வேடிக்கை மட்டும் பார்க்கணும் அப்போ இது கடிச்சு விரிவிக்கவே இல்லை அப்படின்னு நடிச்சுக்கிட்டே இருக்கு அந்த எஜம் வேடன் போட்டான் பாருங்க வலைய அவன் கிட்ட வரான் ஒரு ஐந்து அடி இருக்கும் நண்பர்களே வேடன் வருகிற பொழுது கடகட வென்று வலையை அறுத்தது பூனை வேடனை பார்த்தவுடன் தப்பித்து ஓடியது தப்பித்து ஓடிய பிறகு தாய் எலி தன்னுடைய குட்டி எலியை கட்டி கொண்டு சொன்னது அந்த பூனை பசியில் இருக்கிறது நானும் அந்த புனையும் தான் நண்பர்கள் நீ அல்ல எப்பொழுது அதனுடைய பசி ஆற வேண்டும் என்று நினைக்கிறதோ பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் உன்னை அது கொன்றுவிடும் அதனால் தான் நான் நடித்து கொண்டிருந்தேன் என்று சொன்னது தாய் தந்தையரே குழந்தைகளுக்கு இதோ நான் சாட்சி சொல்லிவிட்டு போகிறேன் இனி ஒரு முறை நீங்கள் அடித்தால் ஏன் அடித்தீர்கள் என்று குழந்தை கேட்காது ஏன்னா அது குட்டியடி அடித்து வளர்க்க வேண்டிய நேரத்தில் அடிக்க வேண்டும் பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்று அவ்வை பாட்டி சொன்னால் அந்த புத்தகம் இப்பொழுது மறுபதிப்பாக வர முடியாத அளவிற்கு பழையதாகிவிட்டது இதோ இந்த இடத்தில் நான் பேச்சாளராக வந்து சொல்லுகிறேன் அந்த பழையன தான் இன்று புதியதாக நமக்கு தேவைப்படுகிறது ஆகவே புதியன விரும்பு என்றால் புதியதோர் உலக செய்வோம் என்றால் இன்று புதிதாய் பிறந்தோம் என்றால் என்ன காரணம் என்ன காரணம் ஒருவன் பிறந்த நாள் கொண்டாடுவதும் ஒருவன் திருமண நாள் கொண்டாடுவதும் ஒருவன் தாய் தந்தையருக்கான வாழ்த்துறைகளை எடுத்துச் செல்லுவதும் ஒருவன் தாய் தந்தையருக்கு அறுபதாவது திருமண நாளை கொண்டாடுவதும் புது வீடு கட்டிக்கொள்வதும் புத்தாடை அடிவதும் திருவிழா நடத்தி கொள்வதும் நம்மை நாமே புதுப்பித்துக் கொள்வது என்பதை சொல்லிக்கொண்டே வருகின்ற புதுமை பித்தன் சொன்னார் வீடுனா அங்கங்க ஓட்ட ஓடச்செல்லாம் மாறிதான் இருக்கும் சிலந்தி வலை கட்டி தான் இருக்கும் அப்புறம் பாருங்கள் கரப்பான் போய்கிட்டு தான் இருக்கும் சிலத்தில் பெயர்ந்து தான் இருக்கும் ஒன்றும் இல்லைங்க தை மாதத்துக்கு சுண்ணாம்படித்து அடித்து கிட்டிங்கன்னா வீடு ஆகிடும் நண்பர்களே நான் கேட்கிறேன் அடித்து விட்டால் வீடு புதுசாகிடுமா அதே வீடு தான் நாற்பது ஐம்பது வருடத்திற்கு முன்பாக கட்டப்பட்ட அதே வீடு தான் புதியன என்பது எதுவென்றால் இருக்கிற உடலை நீங்கள் புதுப்பித்துக் கொள்வதற்காக எதை செய்கிறீர்களோ அதுதான் புதியது அதனால்தான் குளித்து குடி கூழானாலும் குளித்து குடி கந்தையானாலும் கசக்கி கட்டு அரும் பெரும் தமிழ் சாதனை மிகுந்த தத்துவங்களை ஒற்றை வரியிலே என் முப்பாட்டனும் முப்பாட்டும் சொல்லிவிட்டு போனதையெல்லாம் பழங்கதைகள் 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 என்று சொல்லி திரியும் மானிடர் எல்லாம் நாய் என்று நான் நிகழோமோ நாம் பொய் என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நரனாக நாம் நிற்போமோ நல்லது கவிதை படைத்தோம் சொல் சொன்னோம் என்றும் வெண்பா என்றோம் குரல் என்றும் என்றும் அழகியல் என்றும் தத்துவம் என்றும் நிலம் படைத்தோம் என்றும் எல்லாம் கேட்டுவிட்டு இரவில் எனக்கு கொசுக்கடிக்கிறது தூக்கம் வரவில்லை என்ற இந்த துன்மார்கனை மிரட்டுவதற்கு புதிய மந்திரம் ஒன்றை கொண்டு வந்து காலி என்று கேட்கின்ற பிரமாண்டம் உங்களுக்குள் வந்து விட்டால் கொசு இல்லைங்க சிங்கமே எதிர்த்து வந்தாலும் போராடக்கூடிய திறமை உங்களுக்குள் வரும் இன்னும் நான் சாதாரணமா சொல்றேன் நீங்க ரொம்பலாம் மெனக்கெட்டு போவேணாங்க குரங்கு பார்த்துருக்கீங்கள அது பெல்ட் அடிச்சா கை தட்டுவோம்ல கைத்தட்டல் வாங்க வேண்டும் என்பதற்காக குரங்கு தலை கூப்புற கவிழ்வதும் விழுவதும் மங்கும் மீங்கும் தாவுமதாக இருக்கும் இப்போ கை தட்டுறதை இன்னொன்று சொல்கிறோம் பாருங்க சிங்கம் சும்மா வந்தாலே கை தட்டும் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் குரங்காக வலம் வரப் போகிறீர்களா சிங்கமாக வலம் வரப் போகிறீர்களா என்பதிலே தான் இருக்கிறது உங்கள் சிந்தனையில் புதுமை வந்தால் உங்கள் சிந்தனையில் புதிய செய்திகள் வந்தால் நீங்கள் ஒருபோதும் குரங்காக இருக்க மாட்டீர்கள் சிங்கமாக மாறுவது எப்படி என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுவீர்கள் முடிந்தால் அது கம்பன் வந்துங்க இந்த புதியன விரும்புக்கு சொல்கிறேன் இந்த ராமரை வர்ணித்தது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஒரு சொல் தாங்க ஒரே ஒரு சொல் தான் தமிழ் இலக்கியத்தை புரட்டி போட்டு விட்டது கம்பன் ஏமாந்தான் என்று சினிமாவில் பாடல் வரி வந்ததற்கு அதுதான் காரணம் வன் ராமனை புகழ்கிறான் வெய்யோன் ஒளி தன் மீனியின் விரிசூதியில் மறைய பொய்யோ எனும் இடையாலோடும் இளையானோடும் போனான் இது ஒன்னும் விஷயம் இல்லைங்க சீதையோடும் லட்சுமணனோடும் போறான் ராமன் அதுக்கு அவனுடைய நிறத்தை சொல்லுவான் பாருங்க மையோ மையனுடைய நிறம் என்னங்க கருப்பு மரகதமோ மரகதத்தினுடைய நிறம் என்னங்க அதுவும் கருப்பு சாயலை சார்ந்த ஒரு நிறம் மரிகடலோ என்னங்க அதுவும் அதுவும் கருப்பு கருப்பு தான் தான் முகிலோ வர்ணிப்பதற்கு கம்பனுக்கு தெரியவில்லை யோசித்து பார்க்கிறான் நமக்கு அறிவியல் ஒன்றை கற்றுத்தந்திருக்கிறது கருப்பு நிறத்தில் விதவிதமான கருப்புக்களை எடுக்க வேண்டும் என்றால் தொண்ணூறு சதவிகிதம் கருப்பு நிறத்திலே பத்து சதவிகிதம் வெள்ளை நிறத்திலே கலந்தால் அதற்கு பெயர் பிளாக் கிரே கரெக்டா சொல்றனா எண்பத்தைந்து எண்பது எழுபத்தைந்து எழுபது என்று சுருக்கிக் கொண்டே வந்தால் கருப்பு நிறத்தில் மட்டும் நூத்தி தொண்ணூத்தி எட்டு நிறங்கள் வரும் என்று நிற வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள் அன்றைக்கு கம்பன் அப்படித்தான் யோசித்து யோசித்து பார்த்துவிட்டு புதிய சொல் கிடைக்காமல் ஐயோ இவன் வடி என்பது அரியா பேரழகு உடையான்னு முடிச்சுட்டான் கம்பனாலேயே ஐயோ என்று தடுமாறி நிற்க வைக்கின்ற அளவிற்கு தமிழிலே சொல்லாடல் இருக்கிறது அதனால்தான் தான் நக்கீரன் நின்று கொண்டிருந்தான் அவனிடத்தில் கை கட்டி கொண்டு சிவன் நின்றான் என்றால் இந்த தமிழை இதோ எனக்கு பிறகு தருவதற்கு இருவர் காத்திருக்கிறார்கள் தமிழ் பருகுங்கள் தலையாய செய்திகளை பருகுங்கள் தொடர்ந்து வருவோம் இன்புற்றுங்கள் புதியன சிந்தியுங்கள் நன்றி வணக்கம்